வல்லினம் மிகா இடங்கள். அது இது என சுட்டுப்பெயர்களின் பின்னால் வல்லினம் மிகாது. அது செய், இது காண். இவ்வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எந்த வினானா எது கண்டாய், எவை தவறுகள், இதில் வல்லினம் மிகாது. முக்கியமாக அவங்க இது கேட்டிருக்காங்க. எழுவாய் தொடர்களில் வல்லினம் மிகாது. சாதாரணமாக குதிரை தாண்டியது, கிளி பேசும், மனிதன் நடந்தான், இந்த போல் எழுவாய் தொடர்களின் கீழே வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ, எனது சட்டை. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரி, வேற்றுமை தொகைகளில் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையை பாருங்கள், மகளை தா. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு பெயரெச்சம், வந்த சிரிப்பு, பார்த்த பையன், சென்ற மாணவன், இந்த மாதிரி பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடு கட்டு, இரண்டாம் வேற்றுமை தொகையில். படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். வியங்கோள் வினைமுற்றை கேட்டிருக்காங்க. வியங்கோள் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா, வல்லினம் மிகாது. இதுவும் கேட்டிருக்காங்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. குடிதண்ணீர், வளர்ப்பிறை, திருவளர் செல்வன். திருவளர் செல்வன் இன்னைக்கு இச்சி அது கேட்டிருக்காங்க. திருவளர் செல்வன் இச்சி வராது, இச்சி கிடையாது. திருவளர் செல்வன் இது வந்து இந்த பிழை பிழை கேட்கலாம்.